இவனுக்கு கொஞ்சம் கொடு.
ஹாய் ஹலோ, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு டைட்டில் பார்த்துருந்தாலே தெரிஞ்சிருக்கும்.
பல்லு கொழுக்கட்டை
இதில் வந்துட்டு இவங்க ஆட்டுட்டியும் முயலும் வந்துட்டு என்னென்ன சேட்டை பண்ணாங்க அப்படின்னு ஃபுல்லாக இருக்குது. நீங்களே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
விட்டுட்டான் பாருங்க என் குழந்தை. என் குழந்தை பல்லு கொழுக்கட்டை செஞ்சிருக்கு பாருங்க.
அது என்ன பண்ணுது? அதை பிடிக்க
ஆருத்ரன் செஞ்ச பல்லு கொழுக்கட்டை. முயலி என்ன குட்டி கொடு. இது வந்து முயலி வந்து அவங்க மச்சானுக்காக செஞ்ச பல்லு கொழுக்கட்டை. இன்னும் கொஞ்சம் கொடுங்க கொடுங்க.
ஆட்டா மேட்ரா
உட்காந்து அப்படி மண்டி போட்டு அட்டாச் ஃபேஸிங் பண்ணி இது ஆத்தானுக்கு கொடு, இவனுக்கு கொடு.
போதும், கொண்டா.
நீங்க தான் சீக்கிரமா
வைங்க. அவனுக்கு தனியா கொடுங்கம்மா.
சுடுதுமா?
சுடுதா?
அதான்
கொடுங்க ரெண்டு பேரும்.
பிடிச்சதுல வைங்க. ஆத்தா வைக்கிற பாருங்க, வைங்க.
இங்க வைடி, இப்படி இப்படி வை.
நீ வை. விட்ரி விட்றா. விட மாட்டேன், ஒளிச்சு வச்சுப்பேன்.
ஐயா, இதில் வை. இந்தாங்க, நீ வை. இதில் வை.
இந்தாடி, இந்த பாரு, இப்படி பிடிச்சி இப்படி வைடி.
நீ கொடு.
இங்க கீழே வச்சிரு.
நீ வை, நீ வைடி.
சூப்பர்.
குட்ரி. அதையும் வைடா. ஐயோ
இரு இரு, ஆத்த தராங்க பாரு, ஆத்த தராங்க பாரு. வெயிட் பண்ண, சுடுது சுடுது.
அரு
இங்க பாரு, இங்க பாரு, இப்படி பிடிச்சி இங்க பாரு, இப்படி வை,
குடிச்சு வை.
இங்க வை. சூப்பர்.
நீ என்ன பண்ண போற? வாயில வைக்கிற நீ. கொழுக்கட்டை செஞ்சதுக்கு அப்புறம் தான் சாப்பிடணும்.
சாப்பாடு கொழுக்கட்டையில தூக்கி வாயில வச்சுட்டியே.
செய்யறதுக்கு முன்னாடி. எனக்கு கொடு கொடு கொடு.
அது கேட்டுட்டே இருக்கு.
இங்கேயா?
ஐயே, என்ன பண்ணீங்க? ஓடுறா. ஏய், சாஸ்திர சம்பிரதாயம் ஒண்ணு இருக்கு.
ஏய்,
அவன் செஞ்சான், நாங்க செய்யறோம்.
எதுக்கு தட்டுறீங்க? பரப்புங்க.
ஏ, அதே விழுந்துட்டு.
சாஸ்திர சம்பிரதாயம்.
ஆ வச்சுக்கடி.
இது கொழுக்கட்டையா?
உருண்டை கொழுக்கட்டை.
உருண்டை நீ போடு.
ஒரே புளியா புடியுது. புளிய அப்படியே மேல
போடு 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 போடு. அப்படி இந்தாடி,
இது கொழுக்கட்டை மாதிரியே தெரியலையே.
கொழுக்கட்டை இது மாவு.
இந்தாடி, போடு போடு.
போதும், தூக்கிட்டு போ.
ஏ, புடுங்குறாங்க.
குடுறா, உனக்கு மாதிரியே எனக்கு மாதிரி.
நிறையா இருக்கு.
அது பல்லு கொழுக்கட்டை செஞ்சுதான் சாப்பிடணும்.
போது போது தூக்குங்க, அந்தாண்ட போங்க.
வாயில காமி, இது தேன் வச்சு. சொன்னா அது சொல்லுங்க.
நான்.
அக்கா மேல படுத்துக்கோ. ஐயோ, செல்லு.
தூக்கி போட்டானா அவன்?
ஆமா.
ஏய், திமிரு தானே உனக்கு?
அக்கா மேல ஏறி வராங்க பாருங்க.
எதுக்கு செல்ல தூக்கி போட்டா தம்பி?
இவன் ஒரு பக்கம் முழிக்கிறான்ப்பா, இவன் ஒரு பக்கம் முழிக்கிறான்ப்பா. ஏன்டா?
ஏறி உட்காந்துறேன் கைமல.
இல்ல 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 ஏன்?
இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
நீ எங்கடா போற? நீ எங்கடா போற?
இவன் ஒரு பக்கம் பாருங்கப்பா, இவன் சேட்டையே தனிப்பா.
அக்கா வலி, அக்கா வலி, அக்கா வலி,
இவன் ஆட்டமானா போவான்ப்பா.
பசிக்குதுல இருந்தா.
அக்கா வலி.
இந்த குட்டி ஆட்டம்னா போவான்ப்பா.
அப்பா அடிக்கிறான், அடிக்கிறான், நீ படுத்துற. உட்கார் உட்கார். அட்ரா பாப்பா, அடிப்பமாடாங்கண்ணா.
கொஞ்சம்.
இந்த ஏய், இந்த பறம் இந்த அதை புடி, அவனை புடி, உட்காரு, புடி புடி புடி. ம் ம், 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 ம். இந்த பாரு.
அவங்க பண்ற வெயிட் பண்ணுங்க என்ன சொன்னாங்க?
இல்லை இல்லை, பண்ணுறேன் பண்ணுறேன். அவ்வளோதான். இந்த இந்த
அங்க.
கொல்லையில கண்ணாச்சி. ஃபேன் ஆஃப் பண்ண, ஃபேன் ஆஃப் பண்ணு.
ம், கொஞ்சம்.
ஊது.
விட்டுட்டா.
அடிவி தம்பி, அடி.
ஏன் சானா?
ஏய், தொலைச்சிருவான், தொலைச்சு.
அண்ணி.
தூக்கிட்டு வரணுமா?
அவனை உட்காரங்க.
அது 4 வருஷத்துக்கு முன்னாடி போட்டது ஆத்தாவுக்கு ஞாபகம் இருக்கும். உள்ளார வாங்கப்பா.
நான் போகணுமா?
ஆமாப்பா, அது உட்கார உட்கார தெரியாது, புடிச்சுக்கணும்.
அவன் ஒரே உத வச்சு விளக்க தள்ளிடுவான். இரு இரு இரு, உங்க தம்பி உட்காந்து.
இங்க வாம்மா. வா வா.
இரு இரு, சாமி கும்பிடு. சாமி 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 கும்பிடு. அம்மா வச்சுக்க. ஒருத்த தம்பி உட்காந்து, அம்மா தம்பி உட்காந்து சாமி கும்பிடுறாங்க.
அவனுக்கு இவன் எங்க? அவனு உட்காருங்க.
பாக்குறாங்க.
அவனுக்குலாம் வேணாம், அவன் போட்டான்.
ஏய்
உட்காரு, உட்காரு.
மாப்பிளா ஆரு
சாமி தம்பி காமிங்க.
வணக்கம் சொல்றி. வணக்கம்.
அது வச்சது பத்தாது கை வைக்கிறது.
வணக்கம் சொல்லு. வணக்கம் வணக்கம்.
போதுமா?
சாமி கும்பிடுறி, சாமி கும்பிடுறி. கையெடுத்து கும்பிடு, சாமி கும்பிடு, கும்பிடு. வணக்கம் மாதா.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் ஐயா. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கா?
கொடுத்தீங்கன்னா தேவை.
இவர் கொஞ்சம் அமைதியா இருக்க மாட்டாரு. டனுக்கு அப்படின்னு ஆடுவார்.
என்ன பாப்பா இது? என்ன பாப்பா?
தொட்டு கும்பிடணுமோன்னு நினைச்சேன்.
அஞ்சு
சாம்பிராணி போடுங்க.
வணக்கம் மாதா சொல்லு. வணக்கம் மாதா. வணக்கம் சொல்லு. வணக்கம் வணக்கம். இன்னியோட மூக்கு ஊத்துறது நிக்கணும்.
தம்பி
இல்ல இல்ல, கோலம் போட அத்தானை போட சொல்லு.
உதைக்க கூடாது.
இங்கப்பா கொழுக்கட்டை எப்ப தருவீங்க?
அப்படி இருந்துச்சு.
தே, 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 தே.
இறங்கணுமா அத்தை, இறங்கணுமா?
எடு எடு.
அத்தை இது பண்ணுங்க போதும்.
நீ போடல.
இந்த அத்தாச்சி பல்லு போட்டு இந்த அத்தாச்சி போடுங்க அத்தாச்சி.
மாமா அது வச்சிருக்கிறது சுகன்யா போட்டு விடுங்க. அது போடலாமா? மாமா பொண்டாட்டி வா, அத்தை வா. அதை யார் வச்சு நான் பிடிச்சிக்கிற போ சத்த நேரம்.
வெளில தூக்கி போறேன், வெளில தூக்கி போறேன்.
அம்மா
வேல் வேல்
உட்காந்துக்க, உட்காந்துருந்தாங்க பாரு.
சாம்பிராணி இல்ல நெருப்பு.
வணக்கம் சொல்லுடி. வணக்கம் வணக்கம்.
நெருப்பு சாயந்தரம் 7 மணிக்கு பூசை போடுறதெல்லாம் 3 மணிக்கு நெருப்பு போடுறோம்.
சாமி கும்பிடுறி, சாமி கும்பிடுறி.
வந்து நெருப்பு ஆஃப்
நீர்ல தண்ணி வச்சிருக்கியா? ஏண்டி நீர்ல தண்ணி கொடுத்துரு.
என்னன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ்
தக தகன்னு இருந்துச்சு. ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு உள்ளார வந்துட்டாங்க. அது நீத்து போயிட்டு
சரி,
வரமா நீர் மாத்தணும் சத்த இருங்க.
என்னப்பா?
நீங்க போங்க.
எத்தான் எத்தாச்சு நீர் மாத்துங்க தாச்சி. இந்தா நீ பிடிச்சிக்க. நீர் மாத்துங்க தாச்சி. நீர் மாத்திட்டு நாங்கள் கொண்டு விடுங்க, வந்து எடுப்போம்.
வரிசையா வச்சாதானே எது வைக்கிறான்னு தெரியும்.
எல்லாத்தையும் எடுங்க. அந்த எல்லாத்தையும் எடுத்துட்டு பிள்ளைய வச்சு புறத்தை வச்சுட்டு
இரு இரு, விடு விடு, ஒன்றும் எடுக்கல, விடுங்க. இந்த சைடு வந்துருங்க.
இதை எடுத்து போங்க நீ. நீங்கள் நவுத்தி வைங்க.
விளக்கு எடுத்து.
கொழுக்கட்டை எடு, கொழுக்கட்டை அங்கே ஒரு ஆறு எடுக்கிறான். கொழுக்கட்டை ஆறு கொழுக்கட்டை
இருடா, திருப்பி போயிடுறா. தம்பி எதை எடுக்கிறான்னு பாப்போம். அவன் கொழுக்கட்டை தான்டா எடுப்பான்.
ஒரு நிமிஷம் இருடாம்மா.
இருக்கட்டும், கையில வைங்க. வாடி வாடி வாடி.
முன்னாடி கொழுக்கட்டை தான் எடுப்பான்.
வளையல் தூக்கி எறிஞ்சிரு. வேற எடு, வேற எடுங்க, வேற எடுங்க. தின்னுங்க. ஆ வச்சுக்கடி, ஆ வச்சுக்கடி, ஆ வச்சுக்க. மாமிக்கு அடக்கமா குடுறா. Thank you.
வேற ஏதாவது எடு.
வேற ஏதாவது எடு, பேனா எடுறா. ஆத்தா கொடுங்க, ஆத்தா கொடுங்க, ஆத்தா கொடுங்க. ஆத்தாக்கு, ஆத்தாக்கு.
கடிச்சிட்டான் வாயில. அவனை விடு, அவனை விடு, அவன் என்ன எடுக்கிறான்னு பாப்போம். அவனை கீழே விடு, கீழே விடு. இவனை தூக்கிக்க.
என்ன வேணுமோ எடுத்துக்கடி. எல்லாம் உன்னோட தான் எடுத்துக்கடி.
பாட்டாரு.
முறத்தோட நவுத்துறா.
அம்மாக்கு தோடு இல்லல்ல, தோடு குர்ரி. குர்ரி, அம்மாட்ட குர்ரி.
அப்பாடா கொடு, அப்பாடா கொடு, அப்பாடா கொடு, அப்பா அப்பாடா.
ஆத்தாக்கு.
இங்க பாரு, இங்க பாரு.
சூப்பர். சரி, இந்த இதை எடுத்துட்டு போய் அப்பாட்ட கொடு.
இந்தா, இந்தா. இதை எடு, இதை எடு.
இதை எடுத்துட்டு போய் அப்பாட்ட கொடு. ஆ.
இதை எடு.
கொடு. அப்பாட்ட கொடு,
அப்பாட்ட கொடு.
இதை எடு, இதை எடு.
அப்பாட்ட கொடு. சரி, அம்மாட்ட கொடு, அம்மாட்ட கொடு.
அப்பாடா கொடு.
இங்க அம்மா கொண்டு குர்ரி, அம்மா கொண்டு குர்ரி.
பார்த்து வாயில வச்சிருக்கேன்.
Thank you D. அம்மா கொண்டு குர்ரி.
அவனுக்கு அது பிடிக்கல.
Thank you D, thank you D. ஆத்தா குர்ரி, ஆத்தா குர்ரி. லித்ரா குர்ரி, லித்ரா குர்ரி. ஆ குர்ரி, சூப்பர் டி. ஆத்தா குர்ரி, வாசம்மா குர்ரி, சூப்பர் டி.
தாத்தா கொடு.
தாத்தா குர்ரி, தாத்தா குர்ரி.
தாத்தா பணம் எடுத்து கொடு, பணம்.
இதை எடுத்து கொடு தாத்தா. இரு, அம்மா இதை எடுத்து.
இது பணத்தை எடு.
இதை எடுத்து குர்ரி, இதை எடுத்து குர்ரி. பணமே வராதாடா. இதை எடுத்து குர்ரி, இதை எடுத்து குர்ரி.
தாத்தா கொடு.
இங்க இதை எடுத்து எடு, எடு, எடு.
அடிப்பியா மாமா?
காசுதான்.
பாலாஜி, பாலாஜி.
கீழே விடு.
மயிலக்கா கொடு, மயிலக்கா கொடு.
அக்காவுக்கு, அக்கா கொடு. இங்க பாரு, அக்காவுக்கு.
அண்ணனுக்கு.
அக்கா கொடு. அக்கா கொடு.
அங்க பாரு, அதை பாரு.
அக்காவுக்கு. அது புறக்கடை. அக்காப்பா தம்பி.
காசு எடுத்துருங்க பிள்ளைங்க. காசு.
இந்த அக்கா கொடு, இந்த அக்கா கொடு.
அண்ணனுக்கு ஒரு தடவை கொடு. இங்க வாடி கிட்டக்க. அண்ணனுக்கு ஒண்ணு குடுறி. இங்க இங்க பாலாஜி அண்ணனுக்கு கொடு. அவனுக்கா? Thank you. பாலாஜிக்கு, பாலாஜிக்கு.
அக்காக்கு, அக்காக்கு.
பாலாஜிக்கு கொடு, நிறைய மிட்டாய் வாங்கிட்டு வா, கொடு.
இங்க வா, இங்க வா, உங்க அக்கா கொடு. உங்க அக்கா தவிக்கிட்டு பாரு.
அவனை தூக்கி உட்கார வைமா.
அதையும் உட்கார வைக்கிறேன். இங்க மறுபடியும் நெருப்புறேன்.
பாலாஜி கொடு, பாலாஜி கொடு.
உட்கார வை.
பாலாஜி கொடு.
அவன் என்ன தின்னுக்கிட்டே இருக்கான் அவன்?
அக்கா குடுறா பின்னாடி மகிழ்.
அவனை நல்லா தூக்கி உட்கார வை.
பாலாஜி முட்டையை நவுத்திக்க.
உட்கார வைங்க.
நீ நவுத்துக்க.
காலை நவுத்து.
அக்கா கொடு.
மயில குர்ரி, மயில குர்ரி, மயில குர்ரி, மயிலக்கா. சரி போதும், ஓடு.
அக்கா கொடு, கொடு.
அவனை
அம்மா.
யார?
சரி, எடுத்து கொழுக்கட்டை ஆளுக்கு ரெண்டு கொடுங்க.
ஏ கொழுக்கட்டை வாய் ஃபுல்லாக கொழுக்கட்டை வச்சிருக்கான். பாலாஜி நீ தள்ளிக்கோ, உன் ஃபேஸ்.
இந்தா. இந்த பேர் கொழுக்கட்டை எடுத்து ஆத்தாக்கெல்லாம் கொடு. கொழுக்கட்டையெல்லாம் ஆத்தா கொடு.
போதும், உன் வேலையை பார்க்கலாம். போதும்டி போதும்டி போதும்டி.
ஆத்தா கொடுடி.
இங்க பாரு, இதை வச்சுட்டு அண்ணனுக்கு இதை கொண்டு தான் காட்டு, அண்ணன் காட்டு காட்டு காட்டு. அதை பத்தி எப்படி பிடிக்கிட்டு போயிட்டான் பாத்தியா?
வேறு எடுத்து கொடுங்க போதும்.
போதும், வா. வைடி வைடி போட்டோ எடுத்துட்டு. இந்தா இந்தா. மயிலே மயிலே.
ஏன் படி.
அத்தை எடுத்து கொடுங்க உங்களுக்கு.
எடுத்து விடு, எடுத்து விடு. எந்திரா தம்பி, எந்திரா தம்பி, எந்திரா.
ஆத்தா கொடு.
இந்தாண்டு.
பாப்பா என்னடா?
அம்மா தள்ளிக்கோ.
இந்தா, ஜர்னி. வா சௌமியா, வா வா சௌமியா. நிறைய இருக்கு, சாப்பிடுங்க. வேற யாருக்கு வேணும்? பாலாஜிக்கு.
அத்தை கொஞ்சம் தள்ளிக்கோங்க.
உங்க பெத்தவங்க உங்க அம்மாட்ட நீனா பெருசு இல்ல.
அம்மாவுக்கு
ஆமா.
பாலாஜி இதை புடி.
ஆமாக்கா.
இப்படி வந்து இப்படி பிடிச்சிக்கோ.
இருடா இருடா இருடா.
இப்படி பிடிச்சிக்கோ.
தர தர.
நீங்க வாடா, நீங்க வாடா, இப்படி பிடிச்சிக்கடா. நான் போறேன்.
ஐயா.
ம்.
பாருங்க.
அம்மாவுக்கு கொழுக்கட்டை. Thank you. ஆத்தா கொடு.
இல்ல இல்ல, காமிக்கிறேன்.
இந்தாங்க ஆத்தா.
என்ன இது?
வாசா தாத்தா.
வேடிக்கை பார்க்குறாங்க, டிவியை வேடிக்கை பார்க்குறாங்க.
கையில வந்து யாரு? நீலா வா. இந்தா.
ஏ அத்தானுக்கு கொடுத்தானா இல்லையா அவன்? ஆரோ அத்தானுக்கு ஒரு கொழுக்கட்டை கொடு.
இந்தாடி இந்தாடி.
அது கையில கொடு.
Thank you. அம்மா காபுரி, அம்மா காபுரி.
கொடுக்க மாட்டேன்.
மயிலுக்காக. அக்கா காப்பிடுத்துடும், அக்கா காப்பிடுத்துடி.
தம்பிக்கு ஆகுறி, மச்சானுக்கு ஆகுடு, மச்சானுக்கு ஆகுடு. ம், ஓகே.
அவ்வளோதானா? இந்த மயிலுக்கு தோசை கொடுப்போமா?
ஆரு, இந்தா, இந்தாங்க. இந்தாங்க.
ஒன்றாலும் வந்து இருப்பாங்க. எப்பா நீ இப்படி இருக்க?
ஆரு, ஆரு, ஐஸ்கிரீம் எப்படி இருக்கு?
சூர்யா தாத்தா அப்படியே.
ஏன்டி? நக்கிக்க நக்கிக்க நக்கிக்க. சரி, நீ நக்கிக்க. ஆறு, ஆறுடியே.
வந்துட்டான். ஆரு, ஐஸ்கிரீம் நல்லா இருக்கா? ஆரு, என்ன சாப்பிட்ட? ஆரு, வாய காமி.
பாப்பா என்ன திரும்ப சாப்பிடலாம்.
மாமிகிட்ட வாங்கிக்கோ. அத்தை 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 சொல்லு. ஆரு, ஆரு, அத்தை ஐஸ்கிரீம் தராங்க பாரு.
மாமா முண்டா இருக்கு பாரு மாமா. இங்க பாரு அப்பா. உட்காரு.
மம்மு சாப்பிடு. ஆகாட்டு, இந்த ஆகாட்டு, நீ ஆகாட்டு, அப்பா காவி ஒரு கூட்டத்தில்.
என்னடா?
அது என்னடி பண்றான் அவன் தின்னி.
அப்பா காவைடி
முயலி முயலி மச்சானுக்கு ஆவைடி, மச்சானுக்கு ஆவைடி, கிட்டக்க போய் வைடி, பிச்சி ஆவைடி மச்சானுக்கு.
கேவலமான.
அப்பதான்
ஊத்துது.
ஆவைடி மச்சானுக்கு ஆவைடி முயலி. இது தோசையா தாங்க போயிட்டாரு. இல்லடா பாசக்கார பிள்ளையா இருக்காண்டே.
உனக்கு கறி தோசை தெரியுமா? என் பொண்ணை எழுது அழகு ரதிது. பொட்டு வச்சு பூவும் வச்சு பொண்ணு ஒண்ணு போறா, சிட்டான் சின்னுக்கு சிட்டான் இள வட்டமெல்லாம் எட்டு மனம் சுத்தி நிக்குது தானா.
என் புள்ள உன் புள்ள
எழுத்துக்களை போனா அது திரும்பாது, ஏன் அடடடடா பழசுகளை திரும்பி அது பார்க்காது, ஏ அடடடா
மயிலுக்கு தோசை வேணுமா? பாட்டோட
இப்ப என் புள்ள சொல்லிட்டு இருக்கான்.
சேட்டையெல்லாம் செய்திடவே சின்ன சின்ன பருவம், நாளைக்கெல்லாம் எங்களுக்கு கல்வி என்னும் செல்வம்,
இவனுக்கு பேசுற மாதிரி இருந்தா உங்க அப்பனை வாய மூட சொல்றான்.
காலம் இருக்குது வாடா இந்த மண்ணோட மன்னர்களே. ராம நாடகத்தில் 3 தம்பிகளை நானும் கண்டேனே, நல்ல பாரதத்தில் 4 தம்பிகளை நானும் கண்டேனே, ராம நாடகத்தில் 3 தம்பிகளை உள்ளம் கண்டேனே, நல்ல பாரதத்தில் 4 தம்பிகளை நானும் கண்டேனே. அது நாடகமா இது நாடகமா?
ஆருத்ரன் என்ன பண்றீங்க? தோசையா?
நைட்டு பெட்டை வந்து தள்ளி இது பண்ணி கொடுத்துருக்காரு.
உலகத்துல கர்ணன் மாதிரி யாருமே பிறக்கக்கூடாது. ஏன்டா கர்ணன் மாதிரி யாருமே பிறக்கக்கூடாது அப்படின்னா, உலகத்துல மாதா பிதா குரு தெய்வம் இந்த 4 பேரால காப்பாற்ற பண்ணுவோம் மனுஷன். ஆனா கர்ணன் பெத்த தாய் பிறந்தவனே ஆத்திர விட்டுட்டா தொட்டில.
யார் தந்தை? சூரிய பரமாத்மா. கடைசி வரைக்கும் அப்பா மகனை பார்க்கவே இல்லை. மூன்றாவதா யாரு? தன் ஜாதியை மாத்தி சொல்லிட்டான்னு பரசுராமர் நீ படிச்ச வித்தையெல்லாம் பரீட்சையில மறக்கட்டும் அப்படின்ட்டாரு. வாத்தியாரும் கை விட்டுட்டார். கடைசியா உயிரை கொடுக்க வேண்டிய கடவுள் அங்கேருந்து வந்து நீ செய்த உரை எனக்கு குர்றா அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட வாங்கிடுது. ஆக கர்ணன் மாதிரி யாருமே பிறக்கக்கூடாது, எல்லோராலும் கைவிடப்பட்டவன் கர்ணன். அப்படிதான் நான்.
மூஞ்ச கவி, இந்த வீடியோவை எடிட் பண்ணாம போடுறேன். சொல்லுங்க தம்பி, திரும்பி சொல்லுங்க, சொல்லுங்க.
இந்த உலகத்துல யார் மாரி வேணாலும் வாழலாம். பாவம் கர்ணன், கர்ணன் மாரி மட்டும் பிறக்கக்கூடாது. ஏன்டா கர்ணன் மாரி பிறக்கக்கூடாதுன்னா, இந்த உலகத்தில் மாதா பிதா குரு தெய்வம் 4 பேரால எல்லாரும் பாதுகாக்கப்படணும். ஆனா கர்ணனுக்கு அப்படி இல்லை. பிறந்தோடனே தாய் விட்டுட்டாங்க. சூரியனுக்கு பிறந்தான், சூரியன் தான் தந்தை. கடைசி வரைக்கும் கர்ணனை சூரிய பகவான் பார்க்கவே இல்லை. வித்தை சொல்லி கொடுத்தவர் வாத்தியார், ஜாதியை மாத்தி சொல்லிட்டான்னு உன் வித்தையெல்லாம் போர்க்களத்தில் மறந்து போகணும்னு அவரும் கை விட்டுட்டார். கடைசியா உயிரை காப்பாற்ற வேண்டிய கடவுள் கையேந்தி வந்து உன் உயிரை என்கிட்ட கொடுறாங்க, அவருக்கு உயிரை கொடுத்துருவான். இப்படிதான் இந்த கர்ண பரமாத்மா. அது போலதான் நான்
என் போன் உடைச்சிட்டோம்.
எல்லோராலும் கைவிடப்பட்ட நிலையில்.
என் போனு டேய், இந்த பாரு, யாரு போன் அழகா இருக்கு.
ஆ வச்சுக்க சொல்லு, ஆ வச்சுக்க சொல்லு, ஆ வச்சுக்க தம்பி. ஆ வச்சுக்க.
வாயை திறந்து விடுது.
நீ வை, எடுத்து வாயில் வச்சு, இதை வாங்கி வாயில் வச்சு.
இப்போ இது புதுசாக இந்த மணி.
வாங்கி தம்பிக்கு ஆ வை. இது ஒரு கொட்டாட்டி.
தீனி தீனி.